ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஐந்தாம் வசனம்.
ஆனால் ஆண்டவர் அகியாவிடம், இதோ யெரொபெயாமின் மனைவி நோயிற்றிருக்கின்ற தன் மகனை பற்றி உம்மிடம் கேட்க வருகிறாள்.
ஆக இப்பொழுது ஆண்டவரே இந்த நிலையில் அவர்களுடைய உரையாடலுக்குள்ளே உள்ளே நுழைகிறார், கதைக்குள்ளே நிலை நுழைகிறார், வரலாற்றுக்குள்ளே நுழைகிறார். இதுவரை காத்திருந்தவர், யெரொபெயாம் செய்வதையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்தவர், இவன் செய்வதை பார்த்து கொள்வோம், எவ்வளவு காலம் இவனுடைய இந்த செயல்பாடுகள் போகும் என்று பார்த்து கொண்டிருந்தவர் இப்பொழுது அவனுடைய வரலாற்றுக்குள்ளே மீண்டும் நுழைகிறார். அவன் அரசனான போது இவனுடைய வரலாற்றுக்குள் நுழைந்தார். ஆனால் இவன் இவரை தள்ளி வைத்தான். இவரை ஒதுக்கிவிட்டு வேறு தெய்வங்களை அவன் ஏற்றுக்கொண்டான். இவருடைய கட்டளைகளை மீறினான், பாவங்கள் செய்தான், குற்றப்பழிகளை தன்மேல் சுமத்தி கொண்டான். அதுவரை காத்திருந்தவர் இப்பொழுது அவனிடத்திலே சற்று மனமாற்றம் தோன்றுவது போல ஒரு மாயை தான். மனம் மாறினானா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னால் அவனுடைய செயல்பாட்டிலிருந்து அது தெரிகிறது. அவன் உண்மையிலே மனம் மாறி இருந்தால் தன்னுடைய மனைவியை அனுப்பியதற்கு பதிலாக இவனே வந்திருக்கணும், இவனே இறைவாக்கிடத்தில் வந்து கேட்டிருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
ஆனால் மனைவியை அனுப்புகிறான். அவன் அனுப்பிய விதமும் முறையான நிலையில் அல்ல, மனைவியை மாறுவேடத்தில் அனுப்புகிறான்.
மனைவியை மார்பிடம்
எனவே இவனுடைய மனமாற்றம் என்பது உண்மையான மனமாற்றம் அல்ல. இருந்தாலும் இவன் ஒரு நாடகம் நடத்தி காட்டுகிறான். இந்த நாடகத்துக்குள்ளே யாவே நுழைகிறார். நுழைந்து அகியாவிடத்தில் தெளிவாக சொல்கிறார், உன்னை பார்க்க வருகிறவள் யாருடைய மனைவி?
யெரொபெயாம்.
யெரொபெயாமினுடைய மனைவி. இந்த யெரொபெயாம் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக அவளை உன்னிடத்திலே அனுப்புகிறாள்.
என்ன நோக்கம் யெரொபெயாமுக்கு? தன்னுடைய மகனை பற்றி அவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான். மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், அது குறித்து உன்னிடத்திலே கேட்க வருகிறான். அதனால் நான் என்ன சொல்கிறேனோ அதையே நீ அவளிடத்தில் சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக அவள் மாறுவேடத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறாள். எனவே நீ அதை உணர்ந்து நீ என்ன பண்ணணும்? நான் சொல்லுவதை சொல். நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை உன்னிடத்தில் சொல்லுகிறேன், அதை சொல் என்று சொல்லுகிறார். ஆறாவது வசனம்.
அவ்வாறே அவள் வாயிலில் நுழைந்தவுடன் அவளது காலடி ஓசை கேட்ட அகியா கூறியது,
ஆக இப்பொழுது இறைவாக்கினர் இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளே இவளுடைய காலடி ஓசை கேட்கிறது. உள்ளே நுழைந்து விட்டார். அப்படி என்றால் அகியாவை சந்திப்பதற்கு உள்ளே நுழைந்து விட்டாள் என்ற பொருள். இதை தொடர்ந்து நாம் இரண்டாவது பகுதிக்கு வருவோம். இந்த இரண்டாவது பகுதி இரண்டாவது பகுதி எதை பற்றி சொல்கிறது என்றால், இறைவாக்கினர் அகியா ரெகொபெயாம் வீட்டிற்கு எதிராக இறைவாக்கு உரைக்கின்ற அந்த செய்தியை சொல்லுகிறது. ஸோ இறைவாக்கினர் அகியா ரெகொபெயாமுடைய வீட்டிற்கு எதிராக என்ன இறைவாக்கு உரைக்கிறார், அதுதான் ஏழாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை அகியா கூறியது. வாசியுங்கள்.
யெரொபெயாமின் மனைவியே,
இப்பொழுது அவரை அழைக்கிறார், யெரொபெயாமின் மனைவியே உள்ளே வா.
உள்ளே வா, மாறு வேடத்தில் நீ வருவது ஏன்?
ஆக இவருக்கு புரிந்துவிட்டது, மாறுவேடத்தில் ஏற்கனவே யாவேயே சொல்லிவிட்டார், அவள் மாறுவேடத்தில் வருகிறாள். இவருடைய பார்வை குன்றியிருந்தாலும் இவரால் பார்க்க முடியாவிட்டாலும் உண்மையிலே மாறுவேடம் பூண்டிருக்கிறாளா என்பது இவருடைய கண் பார்வைக்கு தெரியாது.
ஆம்.
ஆனால் யாவே தெளிவாக சொல்லிவிட்டால், அதனால் கேட்கிறார், ஏம்மா மாறுவேடத்தில் உள்ள வள்ற, நேரடியாக இடத்தில் வந்திருக்கலாமே, கேட்டு இருக்கலாமே. ஆனால் நீ மாறு வேடத்தில் வந்தாலும் மாறாத வேடத்தில் வந்தாலும் என்ன பதில்?
துயரமான செய்தியை உமக்கு சொல்ல வேண்டும் என்பதே எனக்கு வந்த கட்டளை.
துயரமான செய்தி. அவள் என்ன நோக்கத்திற்கு வந்தாளோ அந்த நோக்கம், அந்த செய்தி ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்தாள். ஆனால் அவளுக்கு கிடைக்கப் போவது நல்ல செய்தியாக இருக்கப் போகிறதா? இல்லை, துயரமான செய்தி.
இல்லை.
இது ஒரு துயரமான செய்தி அல்ல, பல துயரமான செய்திகளை அவள் ஜீரணிக்க வேண்டும். அகியா ஏறக்குறைய அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார். அந்த அளவுக்கு யெரொபெயாம் வந்து தீச்செயல்களை செய்திருக்கிறான். அதனால் இவனுக்கு ஒரு செய்தி அல்ல, பல தீச்செய்திகள் அல்லது சோகச் செய்திகள் அல்லது வருத்தம் தரக்கூடிய, துன்பம் தரக்கூடிய துயரமான செய்திகளை அவன் இப்பொழுது, அவன் மட்டுமல்ல அவனுடைய குடும்பமே ஜீரணிக்க வேண்டும். எனவே இந்த இறைவாக்கின அகியா என்ன சொல்லப் போகிறாள்?
இந்த பெண்மணிக்கு என்ன சொல்ல போகிறார்? தீய செய்தி கூட, அந்த துயரமான செய்தி கூட எந்தெந்த செய்திகளை அது உள்ளடக்கி இருக்கிறது என்பதை இந்த ஏழாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை பார்க்கிறோம். வாசியுங்கள். ஏழாம் தொடர்ந்து.
நீ யெரொபெயாமிடம் போய் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்,
ஆக வரலாறு மீண்டும் நினைவு கூறப்படுகிறது. யாவே எதையெல்லாம் நினைவு கூர்கிறார் என்பதை பட்டியலிட்டு சொல்லுகிறார். ஆகியா இதுவரை காத்திருந்த யாவே காலம் கணிகின்ற போது, அதற்குரிய காலம் வருகின்ற போது ஒரு நீண்ட பட்டியலையே வைத்திருக்கிறார். என்னென்ன பட்டியல் வரிசையாக சொல்லுகிறார்.
மக்களிடையே நான் உன்னை உயர்த்தினேன்,
முதலாவது கருத்து, மக்களிடையே நான் உன்னை உயர்த்தினேன். ரெண்டாவது,
என் மக்களாகிய இஸ்ரேலருக்கு உன்னை தலைவனாக்கினேன்.
உன்னை உயர்த்தியது மட்டுமல்ல, உன்னை அரசனாக்கி இருக்கிறேன். அதுவும் யாருடைய அரியணையை பறித்து நான் அரசனாக்கி இருக்கிறேன்?
தாவீது.
தாவீது என்கிற என்னுடைய மிக நெருங்கிய நெஞ்சத்துக்கு நெருக்கமான அவனுடைய தலைமுறையினர் வைத்திருந்த அரசை பறித்து நான் உனக்கு அதையும் ரெண்டாக பிரித்து அதன் பெரும்பகுதியை உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன்னை நான் பெருமைப்படுத்தி இருக்கிறேன், உன்னை நான் அரசனாக வைத்திருக்கிறேன். தொடர்ந்து
எட்டாவது வசனத்தில், தாவீதின் வீட்டினின்று அரசை பிடுங்கி அதை உன் கையில் ஒப்படைத்தேன்.
ம் அதை உன் கையில் ஒப்படைத்திருக்கிறேன். தாவீதுக்குரிய அரசை பறித்து உனக்கு கொடுத்திருக்கிறேன். ஆயினும்
ஆயினும் என் ஊழியன் தாவீதைப் போல் நீ நடந்து கொள்ளவில்லை.
என் ஊழியன் தாவீதைப் போல நீ நடந்து கொள்ளை. தாவீதையும் யெரொபெயாமையும் இப்பொழுது உரசி பார்க்கிறார். ரெண்டு பேருடைய ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர் பொருத்தி பார்க்கிறார். ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கிறதா இல்லையா? நீ தாவீதோடு பொருந்தி போகிறாயா? ரெண்டு பேருக்கு ஒற்றுமை இருக்கிறதா வேற்றுமை இருக்கிறதா? எனவே ஒற்றுமை வேற்றுமைகளை இங்கே வைத்து பார்க்கிறார். தாவீது இந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவன், நீ அந்த சிறப்பை குழி தோண்டி புதைத்தவன். இந்த விதங்களெல்லாம் தாவீது உன்னை விட மேம்பட்டு இருக்கிறான், நீ தாவீதை விட கீழ்ப்பட்டு இருக்கிறாய் என்று வரிசையாக அவர் தாவீதை தொடர்புபடுத்தி பேசுகிறார். தொடர்ந்து
ஆயினும் என் ஊழியன் தாவீதைப் போல் நீ நடந்து கொள்ளவில்லை.
ம்
அவன் என் விதிமுறைகளை கைக்கொண்டு நான் காட்டிய வழியில் தன் முழு இதயத்தோடு நடந்து என் பார்வையில் ஏற்புடையவற்றை மட்டுமே செய்தான்.
ஆக முதலாவது அவன் என் விதிமுறைகளை கை கொண்டான்.
விதிமுறைகளை கை கொண்டான். இரண்டாவது, நான் காட்டிய வழியில் தன் முழு இதயத்தோடு நடந்தான். மூன்றாவது, என் பார்வையில் ஏற்புடையவற்றை மட்டுமே செய்தான். ஆகிய இந்த மூன்று நிலைகளில் தாவீதிடமிருந்து யார் வேறுபட்டிருப்பது?
யெரொபெயாம்.
யெரொபெயாம் வேறுபட்டிருக்கிறார். நீ விதிமுறைகளின்படி நடக்கலை, நீ நான் காட்டிய வழியில் நடக்கவில்லை, நீ வந்து என்னுடைய பார்வையில் ஏற்புடையதை செய்யவில்லை. எனவே விதிமுறைகளை கை கொள்ளாமல் நீ வாழ்ந்திருக்கிறாய். நான் காட்டிய வழியில் முழு இதயத்துடன் நீ நடக்கலை, அதே மாதிரி என்னுடைய பார்வையில் ஏற்புடையதை நீ செய்யலை. ஆனால் தாவீது இவற்றையெல்லாம் செய்தான். ரெண்டாவது, அதுக்கடுத்து
அது மட்டுமின்றி உனக்கு முன் ஆட்சியில் இருந்த எல்லோரையும் விட நீ மிகுதியான தீமைகளை செய்துள்ளாய்.
ஆக தீமைக்கு ஒரு அடையாளம் போலவே யெரொபெயாம் மாறிவிட்டான். நம்ம நினைச்சோம் சாலமோன் தீமை செய்தான் என்று, ரெகொபெயாம் தீமை செய்தான் என்று. தாவீதும் தவறு செய்திருக்கிறான். ஆனால் தவறு செய்தால் மனம் வருந்தி இருக்கிறான், மனம் மாறி இருக்கிறான், மன்னிப்பு கேட்டு இருக்கிறான். சாலமோனும் தவறு செய்திருக்கிறான். ஆனால் தவறுகள் மத்தியிலும் நல்ல காரியமும் செய்திருக்கிறான். அதே போல யெரொபெயாம் அவன் தவறுகள் செய்திருக்கிறான். ஆனால் சாலமோனுக்கு பொறுத்த மட்டில் அவன் ஒரு கத்துக்குட்டி தான், அவன் ஒரு சிறியவன். ஆனால் அவனை வந்து யாவே பெருமைப்படுத்தவில்லை. யாவே பெருமைப்படுத்தியதெல்லாம் யாவே ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையிலே ரெண்டு பேரையும் இணைத்து பார்க்கிற போது அதிகமாக பெருமை பெருமைப்படுத்தியது யெரொபெயாமை. அப்படி இருக்க யெரொபெயாம் தாவீதுக்கு நிகராக வாழ்ந்திருக்க வேண்டும், அல்லது சாலமோனை ஒட்டியாவது வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் இவன் பாவங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாகவே வாழ்ந்து விட்டான். ஒரு பாவி என்று ஒருவனை அடையாளப்படுத்தினால் அது இப்பொழுது அதனுடைய அடையாளம் யாராகத்தான் இருக்க முடியும்?
யெரொபெயாம்,
யெரொபெயாமாகத்தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு யெரொபெயாமுடைய பாவங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவன் ஒரு மாதிரியாக மாறிவிட்டான். அதுதான் யாவைக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. எல்லோரை விட நீ மிகுதியான தீமைகளை செய்து விட்டாய். அதற்கடுத்து
நீ போய் வேற்று தெய்வங்களையும் வார்ப்பு சிலைகளையும் உனக்கென உருவாக்கி கொண்டு
உனக்கென உருவாக்கி கொண்டு, நீ எனக்கு கூட உருவாக்கவில்லை, இந்த சிலைகளை என்னுடைய மாதிரியாக நீ வைக்கவில்லை.
அப்படி வைத்திருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் நீ உனக்கு வார்ப்பு சிலைகளையும் அதே போல வேற்று தெய்வங்களை வேற்று தெய்வங்களை நீ வழிபடுகிறாய். அது மட்டுமல்ல, இந்த வேற்று தெய்வங்கள் என்றால் பிற இன தெய்வங்கள், அது மொலேக்கா இருக்கலாம், அல்லது ஷெமோஷாக இருக்கலாம், அல்லது பாகாலாக இருக்கலாம், அல்லது அசரேத்துகளாக இருக்கலாம், அசரே கம்மங்கள் அல்லது பாகாலுடைய கல் தூண்களாக இருக்கலாம். இவையெல்லாம் வேற்றின வழிபாடுகள், வேற்று தெய்வ வழிபாடுகள், வேற்று இனங்கள் வழிபடுகின்ற முறைகள். நீ அவற்றை பின்பற்றியது மட்டுமல்ல, நீ என்ன பண்ண, வார்ப்பு சிலைகளை உருவாக்கி வைத்திருக்கிறாய். எந்த வார்ப்பு சிலைகளை? பொற்கன்று குட்டிகளை,
பொற்கன்று கொட்டுக்கள்.
பொன்னாலான சிலைகளை, அந்த பொற்கன்று குட்டிகளை நீ வடக்கும் தெற்குமாக ரெண்டு பகுதியில் வச்சிருக்கிற. இதை போல ஒரு தீய செயல் இல்லவே இல்லை. அப்படி நீ செய்கின்ற போது நீ யாரை ஒதுக்கி தள்ளி இருக்கிறாய்?
என்னை ஒதுக்கிய
என்னை ஒதுக்கி தள்ளி இருக்கிறாய். ஆனால் இந்த செயலை யார் செய்யவில்லை? தாவீது செய்யவில்லை.
தாவீது செய்யவில்லை.
தாவீது பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்டிருக்கிறான். அதுதான் தாவீதுனுடைய சிறப்பு. தாவீதும் ஆனால் தவறாக வழிபடவில்லை. அவன் அவன் சரியாக வழிபட்டான்.
ஆம்.
ஆனால் நீ வேற்று தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறாய். தாவீது மன்னிப்பு தவறு செய்தாலும் பெத்ஷபா காரியத்தில் அவன் தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்டான், மனம் வருந்தினான். ஆனால் உன்னை பொறுத்த மட்டில் அப்படிப்பட்ட நிலையில் நீ இருக்கிறாயா? எனக்கு நீ சினமூட்டினாய். பத்தாம் வசனம். ஆகையால்
ஆகையால் நான் யெரொபெயாம் வீட்டுக்கு அழிவை வர செய்து இஸ்ரேலில் அடிமையாகவோ குடிமகனாகவோ உள்ள யெரொபெயாமின் ஆண் மக்கள் அனைவரையும் அழித்து விடுவேன்.
ஆக இதுதான் விளைவு. நீ வந்து தாவீது பாவம் செய்தான், மனம் வருந்தினான், மன்னிப்பு கேட்டான், மனம் மாறினான். ஆனால் நீ மனமாற தயாராக இல்லை, நீ மனம் வருந்தவும் செய்யவில்லை. அந்த அடிப்படையில் தான் நீ இப்போ யாரை அனுப்புகிறா? நீ நீ வராமல் யாருக்கு யார் வந்திருக்கிறா? உடைய மனைவியை அனுப்பியிருக்கிறா.
உன்னுடைய மனைவி.
உண்மையிலே உன்னிடத்தில் மனமாற்றம் இருந்திருந்தால் நீ வந்து என்னுடைய மகனுடைய துன்பத்திற்கு அல்லது அவனுடைய நோய்க்கு காரணம் நான் தான், நான் செய்த செயல்தான், எனவே என்னுடைய தவறுக்காக நான் வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் என்று நீ சொல்லியிருந்தால் நிச்சயமாக என்ன நடந்திருக்கும்? இறைவனும் உன் மீது இரக்கப்பட்டிருப்பார். அது நடந்தது. தாவீது தன்னுடைய மன மகனுக்காக தன் தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தினான், மன்னிப்பு வேண்டினான், ஆடைகளை கிழித்து கொண்டான். அறையில் கொண்டு போய் அவன் இருந்து கொண்டு ப கதறி அழுதான். அதனுடைய வெளிப்பாடு தான் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஒன்று.
உம்முடைய முன்னிலையிலே திருமுன்னிலையிலே நான் பாவம் செய்தேன் அப்படிங்கிறான். ஈசோப்பால் என்னை கழுவும் தூய்மையாக்கும், உறைபனியிலும் என்னை வெண்மையாக்கும் அப்படிங்கிறான். ஆனால் இவனிடத்திலே அந்த மனமாற்றம் இருப்பது போல தெரியவில்லை. என் மகன் செத்து போவானா இருப்பானா என்பதை மட்டும் அறிந்து வர சொல்லுகிறான்.
செய்தியை மொத்தம் கேட்டு வர சொல்.
அவனுக்காக இறைவாக்கினர் வேண்ட வேண்டும், யாவே இடத்திலே கண்ணீர் வடித்து கதறுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நீ அதை கேட்டுட்டு வா. ஆனால் யாருடைய பிரச்சனை என்றே அறியாத வண்ணம் அவன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். தன்னுடைய பிரச்சனை உலகுக்கு தெரியக்கூடாது, இறைவாக்கினருக்கு தெரியக்கூடாது, யாவேக்கு தெரியக்கூடாது என்று அவன் நினைக்கிறான். யாரோ ஒருவருடைய பிரச்சனையாக அவன் இறைவாக்கினரை சந்திக்க சொல்லுகிறான்.
மார்வேடம் அணிந்து.
அப்படின்னா தன்னுடைய தன்னை அடையாளப்படுத்த விரும்பவில்லை, தன்னுடைய பிரச்சனையையும் வெளியே சுட்டி காட்ட விரும்பவில்லை.
ஆம்,
அப்படிப்பட்ட நிலைதான். அங்கே மனமாற்றத்திற்கு வாய்ப்பே இல்லை, மன வருத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை.
உண்மைதான்.
அதனால தான் ரொம்ப தெள்ள தெளிவாக இறைவாக்கினர் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றையும் விட அதிக தீமை செய்திருக்கிறாய். அப்போ அதனுடைய விளைவை நீ சந்திக்க வேண்டும். என்ன விளைவு? முதலாவது விளைவு, யெரொபெயாம் வீட்டுக்கு அழிவு ஏற்படும். ரெண்டாவது, யெரொபெயாமின் ஆண் பிள்ளைகள் அழிவு ஏற்படும். அதுவும் இது யெரொபெயாமினுடைய வீட்டுக்கு அழிவு எப்படி வரும்னா, குப்பையை போல எரிக்கப்படுதல். வாசிங்க அது தொடர்ந்து.
குப்பையை எரித்து ஒன்றும் இல்லாமல் ஆகுவது போல் யெரொபெயாமின் வீட்டை அறவே அழித்தொழிப்பேன்.
ம் ம் வீட்டை அறவே அழித்தொழிப்பேன். ஒரு குப்பையை எரிக்கிற போது நம்ம பாதி குப்பை வச்சுக்கிட்டா இருப்போம், முழுவதுமாக எரித்து விடுவோம்.
இல்லை.
அனைத்தும் சாம்பலாகிறது வரை நாம் எரிப்போம்.
ஆம்.
அந்த குப்பை சாம்பலாகி அப்படியே கரியாகிறது. அதுபோல உன்னுடைய வீடும் கரிச்சாம்பலாகும் அப்படிங்கிறார். அதில் எதுவுமே தேராது. அழிவு என்பது ஏதோ மேலோட்டமான அழிவாக இருக்காது, முழுமையான அழிவாக இருக்கும், நிறைவான அழிவாக இருக்கும். உன்னுடைய வீடு அழிக்கப்படும். ரெண்டாவது, அதற்கடுத்து
யெரொபெயாமை சார்ந்தவருள் நகரிலே மடிபவர் நாய்களுக்கு இரையாவர், வயல்வெளியில் மடிபவர் வானத்து பறவைகளுக்கு இரையாவர்.
ஆக ஏற்கனவே இரண்டாவது விளைவை சொல்லியிருக்கிறார். யெரொபெயாமினுடைய வீட்டிலே ஆண் மக்கள் அனைவரையும் அழித்து விடுவேன், அவனுடைய குடும்பத்தையும் அழிப்பேன், ஆண் மக்களை முழுமையாக அழித்து விடுவேன். அப்படி அப்படி அழிக்கப்படுபவர்கள் அவர்கள் நகரிலே இறந்தார்கள் என்றால் என்ன நடக்கும்? அவர்களுக்கு அடக்கச் சடங்கெல்லாம் நடக்காது.
நாய்களைப் போல
நாய்கள் தான் அந்த அவர்களுடைய உடலை தின்னும். வயல்வெளிகளில் இறந்தார்கள் என்றால் பறவைகள் தின்னும்.
பறவைகள்தான்.
அதாவது அடக்கம் செய்வதற்கு கூட யாரும் இருக்க மாட்டார்கள்.
அந்த அளவுக்கு ஒரு கேவலமான நிலைக்கு உன்னுடைய குலம் அல்லது உன்னுடைய வீடு பிரச்சனையை சந்திக்கும் அப்படிங்கிறார். உன்னுடைய வீடும் அழியும், உன்னுடைய ஆண் பிள்ளைகளும் முழுவதுமாக அழித்தொழிக்கப்படுவார்கள். அவர்களுடைய அடக்கச் சடங்கு கூட நடக்காது. அந்த அளவுக்கு மிக கொடுமையாக இருக்கும். வயல்வெளியில் மடிகின்றவர்கள் பறவைகளால் தின்னப்படுவார்கள். நகரில் மடிபவர்கள் நாய்களுக்கு இரையாவார்கள். தொடர்ந்து
நீ புறப்பட்டு உன் வீட்டுக்கு போ. நீ நகரினுள் கால் வைத்தவுடன் உன் பிள்ளை இறந்து போவான்.
ஆக மூன்றாவது, அவனுடைய பிள்ளை இறந்து போகும், வீடு அழிந்து போகும், ஆண் பிள்ளைகளெல்லாம் முழுவதுமாக அழிக்கப்படுவார்கள். அதற்கடுத்து நீ எந்த பிள்ளையை பற்றி அறிய விரும்புகிறாயோ அவன் இருப்பானா இருக்க மாட்டானா, உயிரோடு இருப்பானா செத்து போவானா என்று கேட்க வந்திருக்கிறாய். நீ எப்பொழுது மீண்டும் வீட்டுக்கு போய் உன்னுடைய கால் தடமானது வீட்டினுடைய வாயிலில் படுமோ அப்பொழுது உன்னுடைய மகன் இறந்திருப்பான், இறந்து போவான்.
இறந்து போவான்.
தொடர்ந்து
பதிமூன்றாம் வசனம். அவனுக்காக இஸ்ரேலர் அனைவரும் துக்கம் கொண்டாடி அவனை அடக்கம் செய்வர்.
அவன் ஆனால் அடக்கம் செய்யப்படுவான். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்காரு, வயல்வெளியில் மரிக்கிறவர்களெல்லாம் பறவைகளால் உண்ணப்படுவார்கள், நகரில் மரிக்கிறவர்கள் நாய்களால் தின்னப்படுவார்கள்.
நாய்களால்
ஆனால் இவனுக்கு அவன் இவன் இறந்த பிறகு இவனுக்கு அடக்கச் சடங்கு நடக்கும், துக்கச் சடங்கும் நடக்கும். ரெண்டு நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஏன் இவனுக்கு மட்டும் சொல்லுங்கள்? தொடர்ந்து யெரொபெயாமின் வீட்டில்
யெரொபெயாமின் வீட்டில் அவன் ஒருவன் மட்டுமே இஸ்ரேலில் கடவுளாகிய ஆண்டவருக்கு உகந்தவனாய் இருந்ததால் அவன் மட்டுமே கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவான்.
அவன். ஆக இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறவன் நல்லவன். யெரொபெயாம் வீட்டிலே ஒரு நல்லவன் இருக்கிறான் என்றால் அவன் வேறு யாரும் அல்ல, அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். அந்த நோய்வாய்ப்பட்டவன் நிச்சயமாக அவன் இறந்து போனாலும் அவனுக்கு மரியாதை செய்யப்படும், அவன் நல்ல முறையில் அடக்கம் செய்யப்படுவான். அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு, அவன் செய்த செயலுக்கு கூலி கொடுக்கப்படும். அந்த கூலிதான் அவனுக்கு நடக்கப் போகிற அடக்கமும் அவனுடைய இறப்பை பற்றிய அந்த துக்க அனுசரிப்பும். பதினான்கு.
ஆண்டவர் தாமே இஸ்ரேலருக்கு ஓர் அரசனை எழுப்புவார். அவன் இன்றே இப்போதே யெரொபெயாமின் வீட்டை அழித்து விடுவான்.
ஆண்டவர் தாமே இஸ்ராயலுக்கு ஓர் அரசனை எழுப்புவார், அவன் இன்றே இப்போதே யெரொபெயாமின் விட்டு அழித்து விடுவான். அதாவது யெரொபெயாமுக்கு பிறகு வருகின்ற அவனுடைய வாரிசு எப்படிப்பட்ட வாரிசாக இருக்குமா?
தன்னுடைய தந்தையே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதாவது இவனுடைய ஆட்சியை அழிக்கின்ற அளவுக்கு இருப்பான். தந்தை எட்டடி தாவுனா பிள்ளை பதினாறு அடி தாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யெரொபெயாம் எட்டடி பாய்ந்திருக்கிறான், தீமையிலே எட்டடி பாய்ந்திருக்கிறான். ஆனால் இவனுக்கு வரப்போகிற வாரிசு, அடுத்த வாரிசு இவனை விட்டு இவனைப் போல இரண்டு மடங்கு பதினாறு அடி தாவப்போகிறான் தீமை செய்வதில். அப்படி தீமை செய்வதில் பதினாறு அடி தாண்டினால் என்ன நிகழும்? நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுதான் நடக்கும்.
கேடு
அதைத்தான் அழுத்தம் திருப்ப திருத்தமாக சொல்கிறார். யெரொபெயாமின் வீட்டை அழித்து விடுவான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. யெரொபெயாமுடைய வீடு அழியும். ரெண்டாவது தண்டனை, அவனுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள்.
ஆண் மக்கள்
எந்த அளவுக்கு? வயலில் சாகிறவன் பறவை பறவைகளால் பறவைகள் பறவைகளுக்கு உணவாவான்.
பறவையால் நகரில்
நகரில் இறக்கிறவன் நாய்களுக்கு இரையாவான்.
நாய்களுக்கு.